இன்னும் நிறைய நிறைவேற்றம் நிறையா வந்துருக்கு அது வருஷா வருஷம் பட்ஜெட் அறிவிச்சு தான் ஆகணும் இது தேர்தலுக்கு முந்தைய பட்ஜெட் அப்படிங்கிறதுனால அவர்கள் வந்து பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க தேசிய முற்பகு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டை வந்து நாங்கள் வரவேற்கிறோம் ஏன் வரவேற்கிறோம்ன்றதையும் உங்களுக்கு தெளிவாக நான் பதிய வைக்கிறேன் அதையும் நான் தெளிவாக பதிய வைக்கிறேன் எதுக்காக அப்படின்னா கேப்டன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறில் நம்மளுடைய முதல் தேர்தல் அறிக்கை புத்தகத்தில் கொடுத்த பல்வேறு திட்டங்களை இந்த முறை தமிழக அரசும் முதல்வர் அவர்களும் அறிவிச்சிருக்காங்க அதற்காக தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்படுறோம் ஏன்னா நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க வேளாண் நிதிநிலை அறிக்கையில் இங்கே இருக்கின்ற ஒரு ஐந்தாயிரம் விவசாயிகளை வளர்ந்த நாடுகளுக்கு அழைத்துச் சென்று இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி படி எப்படிலாம் வந்து அக்ரிகல்ச்சரில் டெவலப்மெண்ட் முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு விளக்கும் வகையில் ஜப்பான் சைனா போன்ற பல்வேறு நாடுகளுக்கு அழைத்து செல்வோம் என்று ஒரு அறிவிப்பு நேற்று வந்தது இது கேப்டன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறிலேயே எங்களுடைய தேர்தல் அறிக்கை புத்தகத்திலேயே அன்னைக்கு இதை நாங்கள் வெளியிட்டது தான் அது மாதிரி தான் ரேஷன் பொருள் தேடி வரும் அதே போல் தான் இன்னைக்கு பார்த்தோம்னா பல்வேறு திட்டங்கள் வந்து கேப்டன் அறிவித்தது வந்திருக்கிறது எனவே இந்த நிதிநிலை அறிக்கையாகட்டும் போல் வேளாண் பட்ஜெட் ஆகட்டும் பொது பட்ஜெட் ஆகட்டும் கேப்டனுடைய பல்வேறு திட்டங்களை அறிவித்ததுனாலும் அதே மாதிரி பல்வேறு இந்த மெட்ரோ ட்ரெயின் அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு வேலைவாய்ப்பு பெண்களுக்கான திட்டங்கள்லாம் நல்ல விதமாக தான் அறிவிச்சிருக்காங்க இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகளுக்கெல்லாம் இன்னும் அதிகபட்சமாக கொஞ்சம் சொல்லியிருந்தால் நல்லா அறுத்திருக்கும் என்பதும் எங்களுடைய கருத்து என்பதை இந்த நேரத்தில் பட்ஜெட்டை குறித்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பெரிய லெவலில் ஊரில் ஆமாங்க அது சொல்லியிருக்காங்க அது வந்து நிரூபிக்கப்படணும் இப்போ பத்தாம் நம்ம வந்து சொல்லக்கூடாது அது நிச்சயமாக ஆயிரம் கோடி ஊழலா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் ஏன்னா ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு ஜெயில்ல இருந்துட்டு இப்போ ஜெயிலில் வந்திருக்காரு எனவே இந்த ஊழல் என்பது உண்மையான ஒரு விஷயமா என்பதை அமலாக்கத்துறை கண்டறிந்து நிச்சயமாக மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு சொல்லி நான் கேட்டேன் அதே மாதிரி மும்மொழி கொள்கையை பற்றி நான் சொல்லிட்டேன் நிறைய இடங்கள்ல தமிழ் வந்து தமிழ்நாடு முழுக்க கட்டாயமாக்கப்பட வேண்டும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அன்னை மொழி காப்போம் அனைத்து மொழியும் கற்போம் என்பதுதான் கேப்டனுடைய எப்பொழுதுமே ஒரு கொள்கையாகவே சொல்லிக்கிட்டு இருந்தார் அதுதான் எங்கள் நிலைப்பாடு தொகுதி சீரமைப்பு என்ற பேரில் நம்மளுடைய நாற்பது பாராளுமன்ற தொகுதியை மாற்றினால் நிச்சயமாக மத்திய அரசை எதிர்த்து தமிழக அரசுடன் கைகோர்த்து தமிழகத்திற்காகவும் மக்களுக்காகவும் நாங்களும் உரிமையாக போராடுவோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் தமிழ்மொழி கட்டாயமாக்கப்படும் வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் எங்களுடைய கருத்தாக நான் பதிய வைக்கிறேன்